Hi friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Sunday special சூப்பரான mutton குழம்பு தான் வைக்க போகிறோம். அதில் வந்து ரெண்டு விதமான காய்கறி போட்டு செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு mutton குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வயலட் கத்திரிக்காய் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி, ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, சீரகம், 2 ஸ்பூன் மிளகு, கசகசா, இஞ்சி, பூண்டு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் ஆக்கி அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவு உரிச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 100 கிராம் உரிச்சிட்டு அதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு 1/4 கிலோ mutton வாங்கியிருக்கோம். ஸோ அதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அது வந்து அப்போ தான் அந்த ஸ்மெல் இருக்காது. அதனால் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி மஞ்சத்தூள் இல்லைன்னா இருக்கும் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக. அது பிடிக்கல அப்படின்னா நம்ம லெமன் இருக்கு இல்லையா, அது பாதி லெமன் போட்டு வாஷ் பண்ணாலும் இந்த மட்டனுடைய கவுச்சி வாடை இருக்காது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கிறது. ஸோ 2-3 தடவை போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது வந்து ஒன் பாட் குக்கரில் ஈஸியாக டக்குன்னு செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு செய்யும்போது அந்த mutton குழம்புல அதை எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியான செய்முறை தான், டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ நம்ம மட்டனை சூப்பராக ஜம்முன்னு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது என்னென்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்து ரெடியாக வச்சுட்டு அதில் வந்து நான் வந்து நீ கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடலை எண்ணெயில் செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ mutton குழம்புன்னும் போது கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஒரு 5-6 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லா எண்ணெய் ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் சோம்பு, அதுக்கப்புறம் நம்ம தேவையான இந்த பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி சோம்பு தான் சேர்த்துருக்கோம். பட்டை கிராம்பெல்லாம் சேர்க்கலை. ஏன்னா நான் வந்து அரைச்சிட்டேன் தேங்காயில் போட்டு. அது முழுசாக போட்டால் பசங்களுக்கு அவ்வளோ பிடிக்கிறது இல்லை, நம்ம சேர்க்கறது இல்லை. நீங்கள் வேணும்னா நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கோம். சோம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, 1 2 அதை சேர்த்து வதக்க போகிறோம். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், ஆனால் அது ஒரு மாதிரி இனிப்பு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அதை போட்டிருக்கோம். உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேணும்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஆனால் ஈஸியாக வச்சிடலாம். அந்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப புளிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தக்காளி, நாட்டு தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தக்காளி கூட வேணும்னு நினச்சிங்கன்னா 2 தக்காளி கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப தக்காளி தேவைப்படாது mutton குழம்புக்கு. ஸோ ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மட்டனு, அதையும் இதில் சேர்த்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க போகிறோம். ஈஸியான ப்ராசஸிங் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த mutton குழம்பு. இட்லி தோசைக்கு ரைஸ்க்கெல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் உருளைக்கிழங்கு எல்லாருமே சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்க கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அப்படி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த குழம்பு வச்சோம்னா கத்திரிக்காய் சாப்பிடுவாங்க. இன்னொன்று வந்து நம்ம செய்கிறது வந்து கத்திரிக்காய் லாஸ்ட்டில் தான் போடணும். இப்போவே போட்டுட்டோம் அப்படின்னா mutton குழம்பு வந்து விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்தா கத்திரிக்காய் ஒன்று கூட இருக்காது, எல்லாமே வந்து உடஞ்சி கரைஞ்சிரும்.
ஸோ அதனால் லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறோம் நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு. இப்போ மட்டனை சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். mutton வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலும் அந்த தண்ணி இல்லாமல் எடுத்து சேர்த்துக்கணும். அந்த லாஸ்ட்டில் தேங்கி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி சேர்க்கக்கூடாது. ஸோ இதை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வதங்கும் போது அது ரொம்ப டேஸ்ட் நல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும். ஸோ எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்குன்னு போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கு தான் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கணும். எப்பவுமே நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த தண்ணியை யூஸ் பண்ண வேண்டாம். mutton நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அந்த எண்ணெயில் பிரிஞ்சு மட்டனுடைய நிறம் மாறணும். நிறம் மாறி வதங்கினதுக்கப்புறம் கரம் மசாலாவும் உப்பும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஆல்ரெடி சேர்த்து நம்ம வாஷ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டு கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எண்ணெயிலே நல்லா ஒன்று வதங்கட்டும். மட்டனை வந்து வேக வச்சு அதுக்கப்புறமா திருப்பி செஞ்சு அந்த மாதிரிலாம் தேவையே இல்லை. குக்கரில் டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். செய்யறதுக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரு குக்கர் விசில் வர டைம் தான், ஒரு 15 or 20 மினிட்ஸ்க்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு மேலே டைம் எடுக்காது, ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வாரம் சண்டே எங்கள் வீட்டில் mutton குழம்பு தாங்க வச்சோம். நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபோன் ஷார்ட்ஸ்லாம் கூட போட்டிருக்கோம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக எங்ககிட்ட ரிப்ளை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் சப்போர்ட் ஆதரவு எப்போவுமே எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. மட்டனில் உப்பு சேர்த்தாச்சு. இப்பயே பாருங்கள், நிறம் மாறி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாங்க. இன்னொன்று மஞ்சத்தூள் போட்டு நம்ம வாஷ் பண்ணுறது எப்பவுமே பொதுவாகவே நல்லதுங்க. அது சிக்கனாக இருக்கட்டும், mutton, ஃபிஷ் எதுவாக இருக்கட்டும், வாஷ் பண்ணோம்னா அந்த கிருமி நாசினி இல்லையா, ஸோ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி எலுமிச்சை பழத்தில் பாதி பழத்தை போட்டு நம்ம புழிஞ்சிட்டு வாஷ் பண்ணோம்னாலும் அந்த கவுச்சி ஸ்மெல்லு இருக்காதுங்க. அது மீன், கறி, சிக்கன் எதுவாக இருந்தாலும் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்துருச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக mutton நல்லா பாதி வெந்துருச்சு இப்போவே. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நாங்கள் எங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் இப்போ சேர்த்துருக்கேன். அது பத்தாது தனியாக வந்து நான் தனி மிளகாத்தூள் சேர்ப்பேன். ஸோ நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டு மிளகாத்தூள் வந்துங்க மிளகா, தனியா, சோம்பு, சீரகம், மல்லி எல்லாமே சேர்த்து ஒன்றா அரைச்சி வச்சுருக்கோம். இந்த ஒரு மிளகாத்தூளை தான் நாங்கள் வந்து சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்கு, அப்புறம் வந்து பொரியலுக்கு, mutton குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே இந்த ஒரு மிளகாத்தூள் தாங்க யூஸ் பண்ணுவோம். தனித்தனியாக நாங்கள் அரைச்சி வச்சுக்க மாட்டோம். மல்லி தனியாக, மிளகா தனியாக அரைக்க மாட்டோம். இந்த ஒரு மிளகாத்தூள் தான் நாங்கள் பொதுவாகவே யூஸ் பண்ணுவோம். நல்லாவே இருக்குங்க. ஸோ மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டோம்னா அப்படி எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
கொஞ்சம் காரத்துக்காக தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பொதுவாகவே நான்வெஜ் வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இதை சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் நல்லா அது ஃபுல்லாக தண்ணி ஊற்றி சேர்க்க போகிறோம். நம்ம mutton குழம்பு தானே வைக்க போகிறோம். ஸோ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பரட்டியாச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பூண்டு இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி செய்யும் போது சில பேருக்கு வந்து mutton குழம்பு சாப்பிட்டா நெஞ்ச கறிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி தேங்காயில் வந்து நான் சொன்னதெல்லாம் சொல்லி சேர்த்து அரைச்சி செஞ்சிங்கன்னா அந்த நெஞ்ச கறிக்கிறது அதெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சோம்பு, சீரகம், கசகசா, இஞ்சி, பூண்டு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம். கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் பிடிச்சி சேர்த்து அரைச்சிக்கலாம், ரொம்ப நல்லது. பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால கருவேப்பிலை இந்த மாதிரி அரைச்சி போட்டோம்னா சாப்பிட்ருவாங்க. இப்போ தேங்காய் பேஸ்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ வந்து ஃபைனலாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அதை வந்து இப்போ சேர்க்க போகிறோம். ஃபைனலாக mutton வந்து 6 இல்லை 7 விசில் வைக்கணுங்க. அப்போ தான் கண்டிப்பாக நல்லா வெந்திருக்கும். வேகாத சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ நான் 7 விசில் வைக்க போகிறேன். அதுக்காக இப்போ லாஸ்ட்டில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழையை கட் பண்ணி போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லா வாசனையாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் போடலை. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு குக்கர் விசில் போட்டுட்டோம்னா ஒரு 7 விசில் வந்ததுக்கப்புறம் நம்மளோட சூப்பரான mutton குழம்பு ரெடி ஆகிடும். Sunday special சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, சாப்பிடலாம். கத்திரிக்காய் சேர்த்தாச்சு, உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இப்போ விசில் போட்டுட்டு 7 விசில் வந்ததுக்கப்புறம் நம்மளோட mutton குழம்பு தயாராகிடுங்க. இப்போ பாருங்கள், 7 விசில் வந்துருச்சு. குக்கர் விசில் எடுத்துட்டேன் நான். இப்போ என்ன பண்ண போகிறேன், வேறு ஒரு பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறேங்க. mutton நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நம்ம மேலே போட்ட கத்திரிக்காய் எல்லாம் உள்ளே போயிடுச்சு, எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி லாஸ்ட்டில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்ததுனால அது கரையாமல் அப்படியே முழுசாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம குக்கர்லேயே வேணாலும் கொதிக்க வச்சுக்கலாம். நான் வந்து வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நீங்கள் அப்படியே குக்கர்லேயே வேணாலும் இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் அப்படியே இருக்குது. இதை அப்படியே சேர்த்துட்டு இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணுங்க. இதில் வந்து நமக்கு தேவையான அளவு பெப்பர் தூள் சேர்க்க போகிறோம். பெப்பர் தூள் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்கணும். பெப்பர் தூள் சேர்த்துட்டேன். 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்துட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய mutton குழம்பு ரெடி ஆகிடும். மேலே மல்லித்தழையை தூவிட்டு இறக்கிட்டோம்னா அட்டகாசமான Sunday special mutton குழம்பு அருமையாக தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.